எப்படி நகைப்பு சஞ்சலமாகி போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். இஷ்டப்படியான வாழ்க்கை. வாழ்க்கை எப்படியா இப்படியா இருக்கணும். ஒரு இழப்பு வருகிற பொழுது நிச்சயமே கண்ணீர் வருகிறது, இல்லைன்னு சொல்லலை. நான் சொன்ன கல்லறண்டையில் இயேசு வந்து கண்ணீர் விட்டார். அந்த வார்த்தை என்னை மிக அசைத்தது. இயேசு கண்ணீர் விடுகிறார், இயேசு கண்ணீர் விடுகிறார், இயேசுவே கண்ணீர் விடுகிறார் என்றால் எப்படி இருக்கும்? அவ்வளவாய் அந்த குடும்பத்தின் மீது கிறிஸ்து தன் நேசத்தை வைத்தார். அவர்கள் வீட்டிலே தங்கினார், அவர்கள் வீட்டில் நல்ல ஐக்கியமாக இருந்தார். அவர்கள் இத்தனையும் கூப்பிட்டாங்க. அந்த நேரத்தில் இயேசு வரல. இயேசு 4 நாள் கழித்து வருகிறார். ஏன் தாமதித்து வந்தார்? ஐயோ, இவர் இருந்தால் அது நடந்திருக்காதே என்று எல்லாரும் பிரமித்து சொல்லுகிறாங்க. எல்லாரும் அழ அழ இவரும் அழுது விடுகிறார். ஆனால் அது ஒரு க்ஷணம் மட்டும்தான் அழுதார். அப்புறம் அதை என்ன செய்வேன் என்று கர்த்தர் மறுபடியும் கல்லரண்டையில் போய் ஆனால் லாசரே வெளியே வா என்று சொல்லி உயிர் தெழும்படியான ஒரு அடையாளத்தை அங்கு நிரூபிக்கிறார். அப்பொழுது தான் பரிசேயர்களுக்குள்ளே தீர்மானிக்கப்படுது, அநேகருடைய குற்றத்துக்கு ஒருவன் அடித்தால் தவறு இல்லை என்று ஒரு காரியம் வருகிறது. பாருங்க, தேவ சித்தம், தேவ சித்தம், தேவ சித்தம். எல்லாம் முடிந்தது என்று நினைக்கின்றாய், எல்லாம் முடிந்து விட்டது, கல்லில் வைத்து மூடியாக்கி விட்டது. இது உலகத்தின் வழிபாடு. எதிர்பாராத அதிசயம் நடக்க போகிறது. செங்கடல் பிளந்தது ஒரு அதிசயம், லாசர் உயிரோடு எழுந்தது ஒரு அதிசயம். கல்லரண்டையில் போனது அழுது விட்டு வருவதற்கு இல்லை. கல்லறை ரெண்டையில் போய் அநேகருடைய கண்ணீரை துடைப்பதற்கு தான் கர்த்தருக்காக கல்லறை ரெண்டையிலே போனார். அநேகர் இந்த கல்லறை திருநாள் அது இதுன்னு சொல்லிட்டு போய் கொண்டிருப்பாங்க. இது வேதத்துக்கு புறமான காரியம். இயேசு கல்லறைக்கு போனார், ஒரு சொட்டு தண்ணீர் கண்ணீர் விட்டுருப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவனை உயிரோடு எழும்பு பண்ணி கொடுத்தார். அது கல்லறைக்கு போகிறதுல அர்த்தம் இருக்குது. அவர் கல்லறைக்கு அவர் வர வேணான்னு தான் சொன்னார். இதுங்க தான் ஓடிச்சிங்க மாம்ச பிரகாரமாக. அங்கே போனோடனே அவர் இல்லைன்றது ஒரு பெரிய சத்தியமாக எட்டு வந்து எல்லாருக்கும் பிரசங்கிச்சுதுங்க, ஒளிபரப்புனாங்க. நாங்கள் தான் நற்செய்தியை சொன்னோன்னு அப்புறம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அது முன்னமே அவர் இருக்கப்பே சொன்னார், யா எருசலேமுக்கு போங்க, நான் உயிர் தெழுந்துருவேன்னு சொன்னார். கல்லறைக்கு வந்து பாருங்கன்னு சொல்லவே இல்லை. எப்பவுமே சொல்கிறத கேட்காது இருக்கிறது தான் நம்ம ஆட்களுடைய வழக்கம். அது ஒரு பெரிய அரசியலாயிடுச்சு. பெண்கள் தான் முதல்ல உயிர் தெழுந்த செய்தியை ஒளிபரப்புனாங்க எல்லாருக்கும். அதுவே நகைப்பு இருக்கிற செய்தி ஆயிடுச்சு. சொல்லிவிட்டு அவங்ககிட்ட சொல்லாதன்னு சொன்னால் அது சீக்கிரம் பரவும். பிரியமே ரூபவதியே, சொன்ன இடத்துல இருயா, எருசலேமில் இருந்தால் எருசலேமில் இருங்க.